உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025 புத்தாண்டு வருடப்பிறப்பு எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்புக்கும் பொதுமக்களாகிய நமக்கு இந்த வருடமாவது ஏதாவது நன்மை நடக்குமா என்று பல கேள்விகளோடு நாம் காத்திருப்போம். அதிலும் இந்த வருடம் நாசா விஞ்ஞானிகள் பல பீதியை கிளப்பியிருக்கார்கள். அதிலும் பல ஜோதிடர்கள் ஏகப்பட்ட பீதியை கிளப்பியிருக்கார்கள். உலகம் இருண்டுவிடும், கடலில் அழிந்துவிடும், சூரிய புயலால் உலகம் இருண்டுவிடும், கடல் சீற்றத்தால் பேரழிவு ஏற்படும் என்றெல்லாம் பல பீதியை கிளப்பியிருக்கார்கள். பொதுவாக இயற்கை சீற்றங்கள் அவ்வப்போது நடக்கத்தான் செய்யும். ஆனால் அது உலக லெவலில் நடக்கும் என்பது தவறான கருத்தாகும். பொதுவாக ஒவ்வொரு வருடமும் இயற்கை பல சீற்றங்களை நாம் கடந்துதான் வந்து கொண்டிருக்கிறோம். இதுவும் கடந்து போகும் என்பது போல எல்லோரும் தைரியமாக இருக்க வேண்டும். கடலோர பகுதியில் சில சீற்றங்கள் ஏற்படும். அதேபோல் சூரிய புயலால் சில பாதிப்புகளும் ஏற்படும். ஆனால் அதற்காக உலகமே அழிந்துவிடும் என்பது மிகவும் தவறான கருத்தாகும். 1/1/2025 ஆண்டு மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று சிம்ம லக்னத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் உதயமாகிறது இந்த புதிய வருடம். இந்த 2025 முதல் 2026 வரை பெண் குழந்தைகள் அதிகம் பிறப்பார்கள். பெண்களுக்கான ஆண்டு என்று சிறப்பாக சொல்லலாம். பெண் உரிமை மேலோங்கும். பெண்களை தவறாக கண்ணோட்டத்தில் பார்ப்பவர் அனைவரும் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த 2025 அமைகிறது. கல்வி நிலையங்கள் அதிகரிக்கும், எஜுகேஷன் டெவலப்மெண்ட் அதிகமாகும், கல்வி கட்டணம் உயர்வடையும். ஏற்கனவே பல கல்வி கட்டணம் உயர்வடைந்திருக்கிறது. இன்னும் இந்த 2025 கல்வி கட்டணம் இன்னும் கிடுகிடுவென்று தங்கம் விலை எப்படி உயர்ந்ததோ அதேபோல் கல்வி கட்டணம் அதிகரிக்கும். விண்வெளி சாதனையாளர்கள் சாதனை படைக்கும் காலமாக இது இருக்கிறது. அதேபோல் கப்பல் படைகள் அவர்களும் சாதனை படைக்கக்கூடிய காலமாக இந்த 2025 ஆண்டு இருக்கிறது. கம்ப்யூட்டர், கணினி போன்ற பொருள்களெல்லாம் விலையேறும். ஐடி கம்பெனியில், ஐடி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இது மிக சிறந்த ஒரு காலம். சிகை அலங்காரமாக இருக்கட்டும், மேக்கப் செய்பவர்களாக இருக்கட்டும், ஃபேஷன் டெக்னாலஜி வளரும் காலம். ஃபேன்சி பொருள்கள் அனைத்தும், அதாவது ஆடம்பர பொருள்கள் அனைத்தும் விலை உயரும் காலம். 2025 அதிக மழை பெய்யும். அதனால் காய்கறி விலைகள் எல்லாம் உயரக்கூடும். ஊடகங்கள் அதிக வளர்ச்சி பெறும். யூடியூபர்கள் அதிகம் உருவாவார்கள். வீட்டுக்கு ஒரு யூடியூபர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு யூடியூபர்கள் அதிகமாவார்கள். நடிகர் நடிகைகள் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதே போல் நடிகர்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வு அதிகமாக இருக்கும். சீரியல் நடிகராக இருந்தாலும் சரி, திரைப்பட நடிகராக இருந்தாலும் சரி, நாடக நடிகராக இருந்தாலும் சரி, நடிகர்களுக்கு சம்பளம் உயரும் காலமாக இந்த 2025 அமைகிறது. கால்நடைகளுக்கு இது மிகப்பெரிய வளர்ச்சியான ஒரு ஆண்டாக அமைகிறது. கால்நடை ஏற்றுமதிகள் அதிகம் நடக்கும். எண்ணெய் விலைகள் உயரும்.
எள் மகசூல் அமோகமாக இருக்கும். இந்த சமயத்தில் எள்ளு பயிரிட்டவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கும். சூதாட்டத்துக்கு மிக முக்கியத்துவமான காலமாக இது அமைகிறது. ரேஸாக இருக்கட்டும், லாட்டரி சீட்டாக இருக்கட்டும், உலகில் எத்தனை வகையான சூதாட்டமாக இருந்தாலும் சரி, அத்தனை சூதாட்டமும் ஒரே சூதாட்டம் போல, அதாவது லங்கர் கட்டை. இந்த லங்கர் கட்டை சூதாட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் முதலில் ஆரம்பத்தில் நாம் எதில் வைக்கிறோமோ அதிலெல்லாம் காசு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் 3 சீட்டுக்காரங்கள் என்று சொல்வார்கள். இந்த 3 சீட்டு ஆட்டம் போல நம்ம முதல்ல எதெல்லாம் வைக்கிறோமோ அதெல்லாம் காசு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது அதிக ஆசையை காட்டி கடைசியில் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும். இந்த லங்கர்கட்டை ஆட்டம் போல தான் அனைத்து சூதாட்டமும் இருக்கும். அதனால் சூதாட்டத்தில் ஏற்கனவே விளையாடக்கூடியவர்கள் அனைவரும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வருடமாக இது அமைகிறது. புதிதாக இருப்பவர்களை கூட, ஏனென்றால் இன்னைக்கு ஆன்லைனில் நிறைய சூதாட்டம் வந்துவிட்டது. யாரெல்லாம் ஆன்லைனில் சூதாட்டத்தை போடுகிறார்களோ அவர்களெல்லாம் சம்பாதித்து விடுவார்கள். யாரெல்லாம் ஆன்லைனில் சூதாட்டத்தை ஆடுகிறார்களோ அவர்கள் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஏனென்றால் ஆரம்பத்தில் ஆசையை காமிக்கும், போக போக எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். பொதுவாகவே இந்த 2025 பொதுமக்களாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், மிகப்பெரிய மல்டி மில்லியனராக கூட இருக்கட்டும், அனைவருடைய மனநிலையும் எப்படி இருக்கும் என்றால் இரவு பகலாகவும் பகல் இரவாகவும் இருக்கும். பொழுது போனதுக்கப்புறம் புத்தி வந்து பிரயோஜனம் இல்லை, முடி நரைத்த பிறகு உத்தியோகம் கிடைத்தும் எந்த பிரயோஜனம் இல்லை என்பது போல இந்த 2025 வருடம் அனைவருடைய மனநிலையும் இரவில் செய்ய வேண்டியதை பகலில் செய்வார்கள், பகலில் செய்ய வேண்டியதை இரவில் செய்வார்கள். அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த 2025 வருடம் அப்படித்தான் அமைகிறது. இயற்கை ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து யோசித்துத்தான் ஒரு பதிவை இடுவோம். இது வெறும் பதிவல்ல, இது உலக மக்கள் அனைவருக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மிகவும் மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு விளங்கும். அதனால் இந்த ஆண்டில் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த மொழிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, தூங்கி எழுந்தவுடன் அவரவருக்கு தெரிந்த ஒரு சிறிய மெடிடேஷன் செய்யுங்க. சிறிய தியானம் தினமும் செய்யுங்கள். தினமும் சிறிய உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கொரோனாவால் பல பேர் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் பல உயிர்கள் நாம் இழந்து விட்டோம். இனி அதைவிட கொடிய கிருமிகள், கொடிய நோய்கள் எல்லாம் வர காத்திருக்கிறது. அனைவரும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்க வேண்டும் என்றால் இரவில் அதிக நேரம் தூக்கம் முழிக்கக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். தியான முறையில் மூச்சு பயிற்சி செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் நம்மளுடைய உணவு வகைகளை, சரியான உணவு வகைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற நாடுகளெல்லாம் பாஸ்போர்ட்டுக்கு முதலிடமாக இருக்கும். ஆனால் தமிழ்நாடு பாஸ்போர்ட்டுக்கு முதலிடம் கிடையாது. நம்மளுடைய கலாச்சாரமே அக்ரி தான். நம்ம தமிழ்நாடே அக்ரிக்கு சொந்தமானது, ஆர்கானிக் உணவுக்கு சொந்தமானது. நீங்கள் ஆர்கானிக்கான ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாஸ்போர்ட், சவர்மா, கிரில் போன்ற பொருள்களெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு உடலில் அதிகம் ஏற்பட வேண்டும். அதற்கு டெய்லி தூங்கி எழுந்த உடனே சிறிய தியானம் செய்ய வேண்டும். உடலுக்கு மிக ஆரோக்கியமான தரக்கூடிய உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் டாக்டர்ஸ் இருந்தாலும், எவ்வளவுதான் மிஷினரிகள் இருந்தாலும், அவரவர் உடலை அவரவர் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் சுய ஒழுக்கம் எவ்வளவு அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல ஒவ்வொருவருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது மிக மிக முக்கியமான விஷயமாகும். நீங்கள் உண்ணுகிற உணவே உங்களுக்கு மருந்தாக அமையும். எது எப்படி இருந்தாலும் உலக பேரழிவு என்பது தமிழ்நாட்டுக்கு மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதர் ஸ்டேட்டுக்கு தான் பேரழிவெல்லாம் அதிகமாக இருக்கிறது. வரக்கூடிய எப்பேற்பட்ட கிருமியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியோடு செயல்பட வேண்டும். அதற்கு தூங்கி எழுந்தவுடன் இந்த தியானம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய உணவே உங்களுக்கு மருந்தாக உங்களை இன்னும் கேடயம் போல காப்பாற்றிவிடும் என சொல்லி, இந்த வரக்கூடிய 2025 உலக மக்கள் அனைவருக்கும் இறையருள் பெற்று எல்லோரும் வளமோடு நலமோடு நோய் இல்லாமல், எப்படிப்பட்ட நோய் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தியை தனக்கு வர வைத்து மன அமைதியோடு வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.